இப்போ நம்ம P G T R B ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான நோட்டிஃபிகேஷன் இப்போ ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தொரு வேகண்டு இன்னைக்கு பட்ஜெட்ல முதுகலை ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்ப போறதா இன்னைக்கு பட்ஜெட்ல அறிவிச்சிருக்காங்க. நம்மளோட நிதியமைச்சர் சொல்லியிருக்காரு. இப்போ அதுக்கான தேர்வுக்கு படிக்கக்கூடிய அந்த தேர்வர்கள் கொஞ்சம் கவனமா படிக்க ஆரம்பிச்சிருங்க. கண்டிப்பா இந்த இன்னொரு கூடிய சீக்கிரமே இந்த P G T R பிக்கான நோட்டிபிகேஷன் வந்துடும். ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூ இருபத்தி ஆறுக்குள்ள கண்டிப்பா போஸ்டிங் போட்டுருவாங்க. நம்ம ஏற்கனவே முன்னாடி ஒரு தடவை நம்ம சொன்னப்ப சொன்னேன், இந்த இவங்களோட ஆட்சி ஆட்சி காலத்துல கண்டிப்பா ஒரு P G T R B எதிர்பார்க்கலாம். அடுத்து எப்ப போடுவாங்க என்னன்னுலாம் தெரியாது. அடுத்து என்ன இது, எந்த கட்சி ஆட்சி வரப்போகுது, என்ன ஏது, எப்ப T R B போட போறாங்க அப்படிங்கிற விஷயம் தெரியாது. அதனால இந்த T R பிக்கு படிக்கக்கூடியவங்க கொஞ்சம் முயற்சி முயற்சி எடுத்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. அதே போல இந்த புதிய பாடத்திட்டத்தின்படி இது அமையும். இந்த இப்ப இருக்கக்கூடிய எக்ஸாம், அதுக்கு நீங்க படிக்க ஆரம்பிச்சிருங்க. அப்ப புதிய பாடத்திட்டத்தை பிரிண்ட் எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கு ஒரு டைம் ஷெட்யூல் போட்டு படிக்க ஆரம்பிச்சிருங்க. இப்ப இருந்தே படிக்க ஆரம்பிச்சிடும். எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. நீங்க இப்ப இருந்தே படிக்க ஆரம்பிச்சிருங்க. என்னன்னா நீங்க இப்ப இருந்து படிச்சாத்தே கண்டிப்பா பாஸ் பண்ண முடியும். காலி பணியோட எவ்வளவு வரும், ஒரு சப்ஜெக்டுக்கு எவ்வளவு, என்ன ஏது அப்படிலாம் பார்க்க வேண்டாம். நமக்கு தேவை ஒரு வேக்கண்டு, நமக்கு தேவை ஒரு வேக்கண்டு, நாம அதுக்காக மட்டும் படிப்போம். அது நம்ம மெரிட்ல வரணும், அதுக்காக மட்டும் படிங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா ஒவ்வொரு யூனிட் ஒரு யூனிட் ஒரு டாபிக்கு எத்தனை நாள்ல படிக்க போறோம் அப்படிங்கிறத முடிவு பண்ணி அதுக்கு ஒரு பிளான் பண்ணி படிங்க. அதுக்கு வந்து இத்தனை நாள்ல இந்த யூனிட் முடிக்கணும், இத்தனை நாள்ல இந்த டாபிக் முடிக்கணும் அப்படிங்கிற விஷயத்த பார்த்து படிங்க. நியூ சிலபஸ்ல நிறைய சேஞ்சஸ் இருக்கு, நிறைய எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிருக்காங்க. அதனால இப்போது இருந்தே படிக்க ஆரம்பிச்சிருங்க. அதே போல சைக்காலஜி, ஜிகே, நம்ம சப்ஜெக்ட், கட்டாய தமிழ், இதுக்கெல்லாம் ஒரு டைம் ஒதுக்கி படிங்க. படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம பாஸ் பண்ணிடலாம். அதனால இப்ப இருந்தே ஷெட்யூல் போட்டு படிக்க ஆரம்பிச்சிருங்க. அதனால கண்டிப்பா நீங்க எல்லாரும் தேர்வுல வெற்றி அடைகிறதுக்கு நம்ம Aswaz history channel, Aswaz coaching centre Madurai மூலம் சார்பா வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன்.